உலகெங்கிலும் இருக்கும் retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இருக்கின்ற பெரிய கியூரியாசிட்டியே என்னன்னா, நம்ம என்ன செய்யணும், எப்போ செய்யணும், நம்ம வாழ்க்கையில் எந்த பிஸ்னஸ் நமக்கு செட் ஆகும், நமக்கு லவ் மேரேஜ் ஆகுமா, அரேஞ்ச் மேரேஜ் ஆகுமா, சில பேருக்கு ரெண்டு பொண்டாட்டி வருமாங்கிற கேள்விலாம் கூட இருக்கு. ஸோ வெளிநாட்டு யோகங்கள் நமக்கு இருக்கா சார்? எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சில பேர் எலக்ட்ரானிக் பொருள் வாங்குவாங்க, வீட்டுக்கு போய் அதை பூட்டினோன்னு வெடிச்சிரும். ஏன்னா நம்ம ராசி அப்படி. அந்த மாதிரி சில பேர் வண்டி வாங்குவாங்க, வண்டி வாங்கி அந்த மொக்கு தெரு மொக்குக்கு போகிறதுக்குள்ளே கீழே ரெண்டு தெரு விழுந்துருவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான யோகங்கள் தான் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா எந்த பொருளை வாங்கினாலும் உடைக்காமல் வச்சுருப்பாங்க. என் ஒய்ஃப் ஒரு பொருள் வாங்கினா எந்த நாளும் உடைக்க மாட்டான். ஆனால் நான் வாங்கினா அடுத்த பத்தாவது நிமிஷம் உடைச்சிருவேன். அதே வாங்கிட்டு வந்த ராசி அவ்வளோதான். ஸோ அப்போது என்ன ராசி யாருக்கு ஒர்க் அவுட் ஆகும், அது பேசிக் கொஸ்டினே அதுதான். நான் என்ன பொருட்கள் வாங்கலாம், என்ன மாதிரியான துறைகளில் ஈடுபடலாம், நான் என்ன படிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அப்போ ராசி ரீதியாக இதை பண்ணால் ஜெயிக்கலாம், அவ்வளோதான் டைட்டில். இதை பண்ணால் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அப்படி நம்ம டிராவல் பண்ண போகிறோம். ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்குமான நல்ல நல்ல விஷயங்களை பேச போகிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் எதை செய்தால் பணம் வரும், என்ன செஞ்சால் சம்பாதிக்கலாம் என்று பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரர்கள் ரெண்டு குடையவன் சனி என்பதால் சனி சம்பந்தப்பட்ட எதை எதை பண்ணாலும் உங்களுக்கு காசு வரும். தனுசுனாலே குரு, சாட்சாத் குரு. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. சாட்சாத் நீங்கள் தான் குரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணும், குரு சம்பந்தப்பட்ட எதை பண்ணாலும் உங்களுக்கு பணம் வரும். நம்பர் மூணு, மஞ்சள் கலர் வஸ்திரம். மஞ்சள் கலர் வஸ்திரம் பெரும்பாலும் அணிந்து கொள்ளுங்கள். கோல்டு போட்டுக்கிட்டே இருங்க. தயவுசெய்து சில்வர் அவாய்ட் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ சில்வர் அவாய்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஆங்க்லெட்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த கொலுசு, தனுசு ராசிக்காரர்கள்லாம் நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா தங்க கொலுசு போடுவீங்க. அதை தயவுசெய்து தடை பண்ணிக்கோங்க. தங்கத்தில் கொலுசு போடக்கூடாது. தங்கத்துக்கான இன்சல்ட். தங்கத்தில் கொலுசு போடவே கூடாது, பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக கருப்பு கலரில் சின்ன சின்ன மணி வச்ச கொலுசு காலில் கட்டிக்கிற. சில பேர் கருப்பு கயிறுலாம் எடுத்து கட்டிக்கிறீங்க. தேவைன்னா உங்கள் astrologer ரெக்கமெண்ட் பண்ணால், உங்கள் குடும்பத்தாட்கள் ரெக்கமெண்ட் பண்ணால் கட்டுங்க. அல்லாமல் கருப்பு கயிறு இந்த குதிகாலில் கட்டக்கூடாது. கேட்டால் குதிகாலையும் காலையும் செப்பரேட் பண்ணி காட்டுறேன், காலில் கயிறு கட்டிக்கிறேன், அதெல்லாம் பண்ணக்கூடாது. சட்டத்துக்கு விரோதமான எதையும் நீங்கள் செய்யக்கூடாது. அரணா கயிறு மட்டும்தான் கட்டணும் உடம்புல, வேறு எந்த இடத்துலையும் கை கயிறெல்லாம் கட்டக்கூடாது. பார்ட்ஸை வந்து நீங்கள் தனித்தனியாக காட்டுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸே கிடையாது. அப்படி பண்ணிங்கன்னா அதுக்கு அர்த்தம் வேறு. அதனால் தயவுசெய்து காலில் வந்து அதெல்லாம் கட்டாதீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்போல்லாம் அந்த சின்ன சின்ன மணி மணியாக கருப்பு கலரில் காலில் கொலுசு மாதிரி போட்டுக்கிறாங்க கருப்பு கலரில், அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். இப்போது ராசிநாதன் குரு என்பதால் ஏழுக்குடைய பு புதன் பத்துக்குடையவனாகவும் இருப்பதால் நிறைய புத்தகங்களை வீட்டில் வச்சுருந்தா உங்களுக்கு பணம் வரும். தனுசு ராசிக்காரர்கள் நிறைய புக்ஸ் வர்றவங்களுக்கெல்லாம் புக்கு ப்ரெசென்ட் பண்ணுங்கள், புக்கு புக்காக ப்ரெசென்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நிறைய பணம் வரும். வர்றவங்களுக்கெல்லாம் ஒரு நினைவு பரிசாக ஒரு புத்தகத்தை பரிசளிங்க. என் வீட்டுக்கு வந்தால் வீடு ஃபுல்லாக புக்காக இருக்கும். நிறைய புத்தகங்கள் இருந்துக்கிட்டே இருக்கிறவங்களா குரு குருனா வீடு ஃபுல்லாக புத்தகம் இருக்கணும். குருனா படிப்பாளி. அப்போ ரெண்டு கூடியவர் சனி. சனி ரெண்டு கூடிய தனாதிபதியாக இருப்பதால் சனி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பணம் தரும். சுரங்கம், ஆழ்துளை கிணறு. அதே மாதிரி சனின்னா என்ன, உங்களுக்கு வந்து மர்மமான விஷயங்கள், புதையல், நிலத்துக்கடியில் போய் தோன்றது, நோன்றது, ஒரு பதுங்கு குழி மாதிரி உள்ளே போகிறது, இதெல்லாம் சனி. இதெல்லாம் சனி தரும் அற்புத பலன். இந்த மாதிரியான தொழில்கள்லாம் பண்ணலாம். அப்புறம் சனினா ஒரு கிணறு, கிணத்துக்குள்ளே வாளி போகிறது, அதாவது கிணறை தூர்வாடுறது, மர்மமான இடம், அது உள்ளே என்ன இருக்குன்னு தெரியாது, அந்த மாதிரி இதெல்லாம் சனி. ஸோ துப்பறிவு, புலனாய்தல், இதெல்லாம் சனி. சிசிடிவி கேமரா, இதெல்லாம் சனி. உங்களை வந்து புலனாய்ஞ்சாங்கன்னா அது பேர் சனின்னு அர்த்தம். அப்போ இந்த சனி பகவானுடைய அருள், சனி சம்பந்தப்பட்ட விஷயம், கருப்பு கலர் ட்ரெஸ்ஸு, கருப்பு கலர் வஸ்திரங்கள், கருப்பு கலரில் எதை பண்ணாலும் உங்களுக்கு அதுக்கு பண வரவு உண்டு. ஐயப்பன் ஆஞ்சநேயர் சிலைகள் வீட்டில் வச்சுருந்து, விஷ்ணுமாயா சிலைகள்லாம் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா பணவரவு உண்டு. எள்ளுனால் செய்யப்பட்ட விஷயங்கள், எள்ளு எள்ளு செடி உங்கள் வீட்டில் சுற்றி எள்ளு செடி, எள்ளு இருந்ததுன்னா அதை எப்படி தூவி விட்டிங்கன்னா செடியாக முளைக்கும். உங்களுடைய கார்டனில் நிறைய செடி இருக்குது, எள்ளு செடி இருக்குது. எள்ளு இருக்கிறது அவ்வளோ நல்லது. ஏன்னா அதான் சாட்சாத் சனி. சனி அந்த எள்ளு செடி வளர வளர உங்களுக்கு பணமும் வளரும். எள்ளு அவ்வளோ முக்கியம். அதே மாதிரி இந்த எள்ளு தொடர்ந்து சனினா நீதிமான், சனினா தர்மராஜா. ஸோ அதை நினைவு கூடுற வகையில் ஒரு பெரிய மணி வாங்கி பெருமாள் கோயிலில் கொடுங்க. ஏன்னா அந்த மனுநீதி சோழன்லாம் அந்த மணி வாங்கி அடித்தது தான். அந்த மணி அடிப்பாங்க, அப்போ வீதி விடங்கன் கதெல்லாம் வரும். அப்போ அந்த மாடு வந்து அந்த மணியை பிடிச்சி இழுக்கும். அப்போ அந்த வீதி விடங்கனை கீழே ப தள்ளு கொன்று மனுநீதி சோழன் வந்து பண்ணுவார். இதெல்லாம் கதை ஞாபகம் இருக்கா இல்லையா? ஸோ இப்போ அந்த மணி, ஆலய மணி ஒன்று வாங்கி நீங்கள் பெருமாள் கோயிலில் கொடுக்கறது சனிக்கான பெரிய பிரீத்தி. அதே மாதிரி சனினா மடப்பள்ளி, அதாவது இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சமையல் பண்ணுற இடம். அந்த சமையல் பண்ணுற இடத்துக்கு நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறீங்க, நல்லெண்ணெய் வாங்கி தரீங்க, இரும்பு சட்டி வாங்கி தரீங்க, அந்த மடப்பள்ளியில் இருக்கிற சமையல்காரங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, இதெல்லாம் சாட்சாத் சனி. சனீஸ்வரன் அருள் இருக்கும்போது தான் இதெல்லாம் நடக்கும். மடப்பள்ளியில் இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நடக்கும் சனி பகவானுடைய பொன்னான அருளால். அடுத்து சனினா இரும்பு. இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் நீங்கள் யாருக்கு தானம் பண்ணாலும் அது சனிக்கு செய்வதாகவே கருதப்படுகிறது. ஸோ வீட்டில் மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தப்பட்ட ஃபோட்டோஸ், மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தப்பட்ட சிலைகள், அவர்கள் பின்னிய, அதாவது மாற்றுத்திறனாளிகள் செய்த கைவினைப் பொருட்கள், அதெல்லாம் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா தனுசு ராசிக்காரங்க வீட்டில் வச்சுன்னா பெரிய பண வரவு ஏற்படும். மாற்றுத்திறனாளிகள் இரும்பில் செஞ்ச பொருட்களாக இருந்தால் இன்னும் பெஸ்ட்டு.
இதெல்லாம் வாங்கி வீட்டில் வைக்கணும். இந்த மாதிரி வந்து இவரால் வாய் பேச முடியாது, இவர் வந்து தன்னுடைய திறமையால் இந்த இந்த சிற்பம் பண்ணியிருக்காரு இரும்புலையே, ஆனால் முதல் வேலையை வாங்கிட்டு வந்து வைங்க. பொக்கிஷம் அதெல்லாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு அது பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ காசி அன்னபூர்ணேஸ்வரி, அன்னபூர்ணேஸ்வரி, காசி விசாலாட்சி, காசி அன்னபூர்ணி, அன்னபூர்ணியோட ஃபோட்டோ அது பவதி பிக்ஷாதேகின்னு சிவபெருமான் போயிட்டு பிக்ஷை கேட்பார். இதெல்லாம் அந்த ஃபோட்டோலாம் பார்க்க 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 உங்களுக்கு பணம் வரும். அதுமாதிரி சபரிமலை ஐயப்பன் முன்னாடி வந்து ஒரு நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கணும், பதினெட்டு படி இருக்கக்கூடிய ஐயப்பனை டெய்லி பார்க்க பார்க்க பணம் வரும். ஆக தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ராசியான நம்பர் வந்து மூன்று, ராசியான நம்பர் வந்து ஒன்பது, ராசியான நம்பர் வந்து அஞ்சு, ராசியே இல்லாத நம்பர் ரெண்டு. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை கண்டிப்பாக அடைவீங்க. இந்த பதிவில் நீங்கள் வந்து உங்களுக்கு எந்தெந்த நம்பர்ஸ் எல்லாம் செட் ஆகும்னு பார்த்தீங்க, எந்தெந்த திசைகள், எந்தெந்த தொழில்கள்னு பார்த்தீங்க, என்னென்ன அன்லக்கின்னு பார்த்தீங்க. அடுத்ததாக தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகளில் எந்தெந்த கிரகங்களை எப்படி கும்பிடணும், எந்த நாட்கள் கும்பிடணும், எந்த பரிகாரம் பண்ணணும், என்ன மந்திரம் சொல்லி வழிபடணும், அதெல்லாம் தொடர்ந்து நம்ம ரெட்ரோ ஆன்மீகத்தில் நம்ம பார்க்க இருக்கிறோம். தொடர்ந்து பதிவுகளை பாருங்க. ஸோ ஒரு கிரகத்தை நீங்கள் அதற்குரிய நாளில், அதற்குரிய டிஜிட்டில், அதற்குரிய கலரில், அதற்குரிய நைவேத்தியம் புஷ்பங்களோடு வழிபடும் பொழுது அதனுடைய சக்திகள் அதிகம். அதை நம்ம சொல்ல வர்ற பாயிண்ட்டு. இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த தொழில் தானே, நீங்கள் அதை பண்ணீங்கன்னா ஈஸியாக ஜெயிச்சிடலாம். மற்ற தொழில் இருக்கனே சார், கன்வெர்ட் பண்ணி சீக்கிரமாக இந்த தொழிலுக்கு வந்துருங்க அப்படிங்கிறது தான் இது. அல்லது சைட் பிஸ்னஸாக இதை வச்சுக்கோங்க, பொருளாதார முன்னேற்றத்துக்கு இது ஹெல்ப்பாக இருக்குங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் வந்திருக்கிறது. மலேசியாவில் நண்பர்கள் எல்லாம் புக் பண்ணிக்கோங்க. டைரக்ட் கன்சல்டேஷனாக நேரடியாக என்னை சந்தியுங்கள். வார வாரம் மலேசியா வருகிறேன், உங்களை பார்க்கிறேன். ஸோ யாருக்கெல்லாம் பூஜைகள் வேணுமோ செஞ்சு தரேன். ஸோ தொடர்ந்து retro aanmeegam பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் உரிய சித்தர்கள், முருகன், எந்த முருகன் அப்படிங்கிற மாதிரி நிறைய அலசி இந்த வருடம் ஃபுல்லாக வெறும் செவிக்கு அமுதத்தை ஊட்டிக்கொண்டே இருக்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வருடத்துடைய இலக்கு அஞ்சு லட்சம் பேர் அப்படிங்கிறத மைண்டில் வைங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.